ஏய் புஜ்ஜி, ஏ பொறுமையா பார்த்து. ஏய்
ஆ, முடியலடா, ரொம்ப டயர்டா இருக்கு.
ஆ முடியலடா, ரொம்ப டயர்டர்.
என்ன மாதிரி பண்றியா நீ? டேய், நமக்கு பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமும் இதே மாதிரி பின்னி விடுவியா?
என்ன புஜ்ஜி? ம், நீ தான் எனக்கு முதல் பாப்பா.
ம்.
ஆமா.
ஆ, பார்த்து பார்த்து.
ம்
ம் ம் ம் ம் ம் ம் ம் ம் ம் ம் ம் ம்.
ம் ஏய் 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 பேபி உக்காரு, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆ ஆ.
ஏய் உக்கா. சரி சரி சரி, உட்காரு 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 உட்காரு.
ம் ம்.
கொஞ்சோண்டு, கொஞ்சமா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சமா சாப்பிட்றீ.
வேண்டாம், நான் இப்போதான் சாப்பிட்டேன்.
ஆ,
ம். தம்பி சாப்பிட்டாங்களா?
என்ன திடீர்னு அக்கறை? அவனை வேலை வாங்கிட்டு தானே இருப்ப.
தம்பி தான் ஃபஸ்ட்டு புள்ள, இது நமக்கு செகண்ட் புள்ள. ம் ம்
ம் ம் இரு, கண்ணை மூடு,
ம். எதுக்கு?
கண்ணை மூடுறி.
ம். என்ன பண்ண போற?
ம், பிடிச்சிருக்கா?
ஐ, thank you.
ம்.
ம் அம்மா. தம்பி, தம்பி, அம்மா.
அண்ணி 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 என்னாச்சு? ஏந்திருங்க அண்ணி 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 அண்ணி. உனக்கு ஒரு மகன் பிறப்பா.
டேய், அவளுக்கு அவளுக்கு என்னாச்சு?
ஒன்னும் இல்லை, உனக்கு பொண்ணு பிறந்திருக்கா.
அவ எப்படி இருக்கா? பொண்ணா? அண்ணி எப்படி இருக்கா?
அதெல்லாம் நல்லா தான் இருக்காங்க, சரியா? ஒன்றும் கவலைப்பட வேணாம். விஐபி விஐபின்னு சொல்லுவேன். இப்போ நான் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சுது.
தேங்க்ஸ்டா.